புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் இருக்குது, வாழைக்காய் வறுவல் இருக்குது, லட்டு இருக்குது, வடை இருக்குது, தண்ணி பாட்டிலும் இருக்குது. சாப்பிட்டுக்கோங்க.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இந்த லட்டு எடுத்து சாப்பிடுங்க.
கோயம்புத்தூர் அக்கா சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க, சாப்பிடுங்க, நல்லா திருப்தியா சாப்பிடுங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு குடும்பம் தான் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க, சாப்பிடுங்க.
சரி, எனக்கு கொடுக்க சொன்னாங்களா?
ஆ.
எல்லாரும் இருக்கணும், தட்டு விடு, எல்லாரும் இருக்கும் பாரு, இருக்குடா இருக்குடா.
நல்லபடியாக வாழணும். கட்டி பேருக்கணும், பால் போகணும், காசு வேணும், கஷ்டம் இல்லை மகமே ராஜகோபால சாமி.
நல்லா இருக்கணும் ஐயா, கடவுளை ஆண்டவரே, குடும்பம் நல்லா இருக்கணும், புள்ள குட்டி பேர புள்ள நல்லா இருக்கணும் சார்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூத்தி இருபது பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், வாழைக்காய் வறுவல், லட்டு, மசாலா வடை இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பத்துக்கும் குடும்பத்துல உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயில கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துல உள்ள அத்தனை பேருக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
தானத்தில் சிறந்தது அன்னதானம். இன்னைக்கு மூணு வகையான உணவு அன்னதானம் பண்ணுற கோயம்புத்தூரை சேர்ந்த நமது சப்ஸ்கிரைபர் குடும்பத்துக்கு ஆண்டவன் எல்லா அருளையும் கொடுத்து அவங்க பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று நாங்கள் இறைவனிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற கோயம்புத்தூர் குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு மூணு வகையான சாப்பாடு செய்ய போகிறோம். ம மக்களுக்கு வந்து சூப்பராக பிடிக்கிற சாப்பாடு தான் இன்னைக்கு செய்ய போகிறோம்.
இன்னைக்கு கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் குடும்பம் வந்து ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு எங்களோட குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். லெமன், புளி, தயிர் மூணுக்கு தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
உலக நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ லெமன் சாதத்துக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
நான் புளி சாதத்துக்கு அரிசி கழுவிட்டு வந்துடுறேன்.
நான் தயிர் சாதத்துக்கு அரிசி கழுவிக்கிட்டு வந்துடுறேன்.
தண்ணி நல்லா கொதிச்சிட்டு கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒட்டுக்கா சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து தனித்தனியாக எடுக்கணும்.
லெமன் சாதத்துக்கு எலுமிச்சம்பழம் புளிஞ்சு எடுத்துக்கலாம்.
கடலப்பருப்பு வடைக்கு கடலப்பருப்பு ஒன்று ரெண்டாக ஓட்டி எடுத்துக்கிட்டு வந்துடலாம்.
ம்.
சார் நிறைய வருது.
ம், நல்லா பழம்ல.
எல்லா பழத்தையும் புளிஞ்சிட்டு காமிக்கிறோம்.
ஏன்னா இது எல்லாத்தையும் குடிக்கணுமா அப்படியே ஒன்றா கரைச்சி உப்பு போட்டு.
ம்,
புளியோதரைக்கு வந்து புளி ஊற போட்டு கரைச்சிக்கிட்டு இருக்கிறேன். புளி நிறைய நாள் ஒத்த கையில் கரைச்ச முடியாது தம்பி.
புளி சாதத்துக்கு வந்து வெந்தயம் வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். லெமன் சாப்பாட்டுக்கும் புளி சாதத்துக்கும் சாதம் வந்து ஒரு முக்கால் வெக்காடு வெந்து இருக்கணும். இப்போ வந்துருச்சு முக்கால் வெக்காடு. இப்போ ரெண்டுக்கும் தனித்தனியாக எடுத்து தண்ணியை வடிகட்டி வச்சிடலாம்.
லெமன் சாதத்துக்கும் புளி சாதத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் வேக்கடில் சாதத்தை வடித்து எடுத்துக்கலாம். புளியோதரை ரசம் செய்கிறதுக்கு எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு மிளகாயெல்லாம் வறுத்து வச்சுட்டு அதை லேட்டாக போட்டுக்கலாம். இப்போ இந்த மஞ்சத்தூள் உப்பு இதோட புளி தண்ணியோட சேர்த்து கரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
காரசாரமான மசால் வடைக்கு எல்லா பொருளும் ரெடியாக எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பசஞ்சுக்கிட்டு காட்டுறோம்.
தயிர் சாதத்துக்கு கரெக்டான பதத்துக்கு சாதம் வந்துருச்சு, இப்போ இறக்கிடலாம். புளியோதரை ரசத்துக்கு வந்து புளி நல்லா கொதிச்சிருச்சு. அது கூட வந்து கடலப்பருப்பு வரமிளகாய் ரெண்டும் வதக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். மிளகாய் கடலப்பருப்பு ரெண்டுலேயுமே புளிப்பு ஏறிடும் முன்னாடியே சேர்த்திங்கன்னா அதனால் கொஞ்சம் கொதிச்ச உடனே சேர்த்துக்கோங்க. இது கூட வெந்தய பொடி நல்லா வறுத்து நுணுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட லாஸ்ட்டாக வந்து பெருங்காய தூள் சேர்த்துக்கலாம். சூப்பரான புளியோதரை ரசம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம கலந்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். தண்ணியாக இருந்துச்சுன்னா சாப்பாடு வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். இது வந்து ஒரு வாரத்துக்கு கூட நம்ம வச்சுருந்து சாப்பிட்லாம் புளி ரசத்தை. பாருங்க, பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்க.
புளி சாதத்துக்கு புளியோதரை ரசம் ரெடி பண்ணி இறக்கி வச்சாச்சு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வடை போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் லெமன் தா லெமன் சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட கடலப்பருப்பு வரமிளகாய் ரெண்டும் வதக்கி வச்சிருக்கோம், அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூடவே எலுமிச்சை சாறு கூடயே மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
வடைக்கு வந்து எண்ணெய் நல்லா சூடாயிட்டு ஒரு வடை போட்டு பார்த்துருக்கோம். வடை வந்து வெந்துட்டு இருக்கு. எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
இதுக்கு மேலே கொதிக்கவே கூடாது, கசப்படிக்கும், இறக்கிடலாம்.
பொரியலுக்கு வாழைக்காய் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
அரே என்ன பண்ணிட்டு இருக்க?
தயிர் சாதத்துக்கு இறக்கிட்டு இருக்கேன்.
மாவெல்லாம் நல்லா பசஞ்சாச்சு. பசஞ்சு இப்போ வடை போட ஆரம்பிச்சிட்டோம். வடையெல்லாம் ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கு.
வாழைக்காய் வறுவலுக்கு என்ன சூடாகிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வறுவலுக்கு இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
லெமன் சாதத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தாளிப்பு கிளிப்பு லெமனெல்லாம் அது சாதத்து கூட ஊற்றி கலரிக்கலாம்.
நல்லா கலந்துக்கலாம்.
வாழைக்காய் வறுவலுக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கறி மசாலா, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மசாலாவெல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வாழைக்காய் சேர்த்துக்கலாம்.
வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டு கடைசியாக பெருங்காயத்தூள் சேர்த்து இறக்கிக்கலாம்.
புளி சாதத்துக்கு சாதமும் ரெடியாக இருக்குது, புளியோதரை ரசமும் ரெடியாக இருக்குது. இப்போ கலந்துக்கலாம். ரசம் கொண்டு ஊற்றுனேன்.
கிண்டி விடணும்.
ம்
எப்படி இருக்கு வாசம்?
வாசம் கும்முன்னு இருக்கப்பா. எனக்கு பிடிச்சதுல சாதத்தில் இதாம்பி பிடிச்சது புளி சாதம் தான்.
ம்,
மூணு வேணாலும் அடித்து வச்சு அடிப்போம் அதை.
புளிஞ்சாதம், புளியஞ்சாதம்.
புளியஞ்சாதம் வந்து நம்ம ஐயர் கூட நம்ம நம்ம சிவன் கோயில் ஐயர் சொல்லுவார், புளியஞ்சாதம் கண்டியிருக்காரா ரெடி பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ம்
உன் பேரை முழுசா சொல்ல மாட்டாங்களே யாரும்? ஆ, ராயந்திரா.
ராஜேந்திரா
ராயந்திரா. ஒருத்தன் மட்டும் ராயந்திரங்க வரல.
ராஜேந்திரு ஒருத்தர் ஒரு மாதிரியாக கூப்பிட்றாங்கப்பா. தயிர் சாதம் தாளிக்கிறதுக்கான பொருளெல்லாம் ரெடியாக இருக்குது, தாளிச்சுக்கலாம். இப்போ தயிர் சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா புரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூட கடைசியாக பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டோம். அடுப்பு ஆஃப் பண்ணி எண்ணெய் சூட்லேயே தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ அது கூடவே இஞ்சி சேர்த்துக்கலாம். தாளிப்பு வந்து சாதத்து கூட சேர்த்துக்கலாம். தாளிப்பு கூட தயிரையும் சேர்த்துக்கலாம்.
கூட மாங்காய் கேரட்டும் சேர்த்துக்கலாம்.
சேர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
என்ன இருக்கு பார்க்கறதுக்கு?
பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது தயிர் சாதம். ஹரி, எப்படிடா இருக்குது தயிர் சாதம்?
சூப்பராக இருக்குப்பா. மல்லிப்பூ மல்லித்தலை தூவிக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அனைவருக்கும் பிடித்த புளி சாதம் ரெடியாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு, செமையாக இருக்குது சாதம்.
பதினஞ்சு நாள் ஆனாலும்
தம்பி, இது பதினஞ்சு நாள் ஆனாலும் என்ன பண்ண புளியோதரை வச்சு அடிக்கலாம், மெனக்கட்டு வச்சு அடிக்கலாம்ப்பா.
சரி, ஒரு மாதம்.
அதை எனக்கு ரொம்ப பிடிச்ச சாதம் இது.
ம்,
கோயம்புத்தூர் வரை வாசம் போகும் எலுமிச்சை சாதம் ரெடியாக இருக்கு.
எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது தம்பி.
கலர்ஃபுல்லு.
ஆமாம்,
குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய தயிர் சாதம் ரெடியா இருக்கு.
ஆனந்தி, எப்படி இருக்குது தயிர் சாதம்? செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
மூணு சாப்பாடு கூட போட்டு சாப்பிட காரம் சாரமான வாழைக்காய் வறுவல் ரெடியாக இருக்குது.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு பெருமாள் லட்டு ரெடியாக இருக்கு. அது கூட வடை, பாக்குத்தட்டு, கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாம் காரில் ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஐயா பார்த்து வாங்க.
கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் குடும்பம் தான் கொடுக்க சொன்னாங்க உங்களுக்கு சாப்பாடு. கோயம்புத்தூர்ல சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் குடும்பம் கொடுக்க சொன்னாங்க. சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க.
ஐயா,
இருங்க, என்னமோ சொல்றாங்க.
தட்டு தட்டு
தட்டு வேண்டாம்,
நீங்க வச்சுக்கோங்க தட்டோட. இந்த பாருங்க, இதுல புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் இருக்கு, வாழைக்காய் வறுவல் இருக்கு, லட்டு இருக்கு, வடை இருக்கு, தண்ணி பாட்டிலும் இருக்கு. சாப்பிட்டுக்கோங்க.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், செல்வத்துடன் வாழ்க வளமுடன். பரமேஸ்வரா.
பாருங்க, அங்க ஒரு அக்கா உட்காந்துருக்காங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். அக்கா இந்தாங்க, கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு தங்கச்சி சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க, சாப்பிடுங்க. பாருங்க, இங்க ஒரு முடியாதவங்க இருக்காங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். கோயம்புத்தூர் அக்கா சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க, சாப்பிடுங்க, நல்லா திருப்தியா சாப்பிடுங்க.
உட்காந்து சாப்பிடு, மரத்து நடுவில் உட்காந்து சாப்பிடுங்க ஐயா.
வாய் பேச முடியாத.
சரி சரி.
ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சந்தோஷம் உங்களுக்கு. சரி சரி, சாப்பிடுங்க
சாப்பிடுங்க. உட்காந்து சாப்பிடுறீங்களா? சரி சரிங்க.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா குடும்பம் சாப்பாடு கொடுக்குறாங்க. முடியாதம்மா உட்காந்துருக்காங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். இந்தாங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு குடும்பம் தான் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க, சாப்பிடுங்க.
சரி, எனக்கு கொடுக்க சொன்னாங்களா?
பாருங்க, இதுல புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், லட்டு, வடை, வாழைக்காய் வறுவல், தண்ணி பாட்டிலெல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க.
அங்க ஒரு முடியாதவங்க இருக்கிறாங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம்.
ஆனந்தி, இந்த ஐயாவுக்கும் சாப்பாடு கொடுத்துருவோமா?
ஐயா இந்தாங்க, சாப்பிடுங்க.
ஃபர்ஸ்ட் இந்த முடியாத ஐயா
முடியாத ஐயா வர்றாங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். ஐயா கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு குடும்பம் தான் சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க, நல்லா வயிறார சாப்பிடுங்க.
பார்த்து கொண்டு போங்க.
அடி இந்தாங்க, கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு குடும்பம் தான் சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க, வயிறார சாப்பிடுங்க நல்லா. ஆ பார்த்து கொண்டு போங்க.
கோயம்புத்தூர்ல இருந்து அவங்க நல்லா இருக்கணும், வர வருஷத்துக்கு எல்லாம் இருக்கணும், அமோகமா இருக்கணும், வாங்கணும், நல்லா இருக்கணும்.
நல்லபடியாக வாழணும். கசமாக சமத்தா மொத்தமாக கட்டி பேருக்கணும், பால் போகணும், காசு வேணும், கஷ்டம் இந்த மகமே ராஜகோபால சாமி நல்லா வாழணும், வாழணும். திருக்காசா உன் குடும்பம் நல்லா காசா பதி பண்ணணும், பத்தி பேரணும், பத்தி பேரணும், பார்க்கணும்.
சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சரி, சாப்பிடுங்க.
ஐயா, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு அக்கா உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க, சாப்பிடுங்க ஐயா. சரி சரி. ஐயா, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு அக்கா சாப்பாடு கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க. அதில் லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், லட்டு, வடை இதெல்லாம் இருக்குது. வாழைக்காய் வறுவல், தண்ணி பாட்டிலாம் இருக்குது, சாப்பிடுங்க. இந்த லட்டு எடுத்து சாப்பிடுங்க.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு அக்கா தான் வந்து இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க.
நல்லா இருக்கணும் ஐயா, கடவுளை ஆண்டவரே, உன் குடும்பம் நல்லா இருக்கணும், புள்ள குட்டி பேர புள்ள நல்லா இருக்கணும் சாமி.
நல்லா இருந்தா போதும்.
எனக்கு லட்டு தாங்க கரண்ட்.
பகவான் ஆண்டவன் ஐயா பகவான் நல்லா இருக்கணும், புண்ணியமாக இருக்கணும். போகிற வழி என்னைக்கும் உங்களுக்கு கஞ்சி ஊற்றும்.
சாப்பாடு.
சோத்திரம் சோத்திரம் ஏசப்பா, இந்த பிள்ளைங்களை ஆஸ்வதிங்க ஆண்டவரே, இந்த குடும்பத்தை ஆஸ்வதிங்க ஆண்டவரே.
ஏய், line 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 லைன்ல நின்னு, லைன்ல நின்னு, லைன் லைன்.
அமைதியா இருந்தீங்கன்னா டெய்லி கொண்டாந்து தருவேன். அமைதியா இல்லைன்னா வேற ஊருக்கு கொண்டு போயிருவேன். இந்த தெரு கொண்டு போயிருவேன் பாம்படிக்கு. எங்க வீடியோ பாக்குறீங்களா? அடிக்கடி திருநெல்வேலி வரைக்கும் தான் கொண்டு போறேன். இன்னைக்கு தான் இங்க கொண்டு வந்திருக்கேன். அமைதியா இருந்தீங்கன்னா டெய்லி கொண்டு வருவேன். இந்த பக்கம் போடா. தட்டு எத்தனை இருக்குன்னு பாத்துக்காங்க. தட்டு எத்தனை இருக்குன்னு பாத்துக்கோங்க. இரு, தள்ளாதீங்க, அப்படியே நின்னுங்க, தர்றேன். வர்றேன், வர்றேன், வரிசையில கொடுத்துட்டு வரேன். ஏய், வரிசையில கொடுத்துட்டு வரேன், அப்புறம் ஏன் கையை நீட்டுறீங்க?
வாங்கி வாங்கி கொடுத்து கொடுத்து வாங்கிக்கோங்க, வாங்கிக்க. அங்கே கொடுத்துட்டு வாங்கி, தட்டை கொடுத்துட்டு வாங்கிக்கிறாங்க.
வாங்க நினைக்கிறேன், இந்த பாருங்க, தட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் சோறு இருக்கும். இந்தாம்மா. நின்னு நின்னு நின்னுங்க நின்னுங்க. போ. இந்த இதை போய் வாங்கிக்க. நின்னு நின்னு வரேன். இந்த ரெண்டு தட்டு தர்றேன். போடு, நின்னுங்க. பொறுமை, இந்த தட்டை வாங்கி தர்றேன் உனக்கு. இந்த பிள்ளைக்கு கொடுத்துட்டு தரேன். என்ன புள்ள? ஏய், இந்தா, இந்தா. இப்படி தள்ளுனே ஒருவர் தள்ளுனா நான் வாங்கி கொடுக்கலாம். இந்த இந்த கிளவி போ போ. நீ தான் வாங்கின மறுபடியும் புடுங்குற என்னமா? ஆமா. ஏய், கொஞ்சம் நமது நின்னுங்களை தர்றேன், கொஞ்சம் நின்னுங்கடா.
ஏய் ஏய் எல்லாரும் இருக்கணும், தட்டு உள்ள எல்லாரும் இருக்கும் போறேன்.
சத்தம் போடாதீங்க, தர்றேன்.
இருக்குண்டா இருக்குண்டா.
இந்தா போ.
ஏய் தரு தருவாங்க போறேன். ஏன்டா டேய் ஏய் ஏய் ஏன் சத்தம் போடுற?
சத்த நின்னுங்கடா, தர்றேன். சத்தம் போடாதீங்க. இந்தா இந்தடா போடா.
தட்டு என்னதுன்னா
எங்கடா தட்டி போய் கொடுத்தா
போடா வாணி தட்டுறா ஈடா.
இருங்க இருங்க தர்றேன் போடுறேன். ஏய், இப்ப என்னடா ஒரு ஆட்டம் கொடுத்துச்சு உனக்கு?
பத்து பேர் ஒரு வீட்டுக்கு பத்து பேர் வாங்குவாங்க.
விடுடா, ஏன்டா
போயிடு போயிடு.
போடுறா, அது போட்டு கொடுத்துருங்க. தட்டுல போட்டு கொடுங்க சத்தி. இருடா, ஏய், தரேன்டா போடுங்கடா. ஏன்னா இல்லடா, எங்கடா தட்டு? வாங்க, ஒண்ணா ஆனந்தி.
சிறப்பாக ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரை நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுளை அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
வேண்டிக்கிறோம்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கணும் அவங்க.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.